செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அருகே நில தகராறில் தம்பியை கொன்ற அண்ணன் மற்றும் அண்ணன் மகன்கள் கைது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அருகே உள்ள ஆக்கினாம்பட்டு கிராமத்தில் வசித்து வந்த கோதண்டன் அண்ணன் தம்பிக்குள் நீண்ட நாட்களாக நிலத்தகராறு இருந்து வந்துள்ளது. தம்பி ஹரிகிருஷ்ணன் இவர் தன்னுடைய விவசாய நிலத்தில் வேலை செய்து வந்துள்ளார். அண்ணன் கோதண்டன் என்பவருக்கும் தம்பி ஹரிகிருஷ்ணனுக்கும் வரப்பு வெட்டுவதில் தகராறு ஏற்பட்டுள்ளது. வாய் தகராறு ஒரு சமயத்தில் கைகலப்பில் ஆரம்பித்து தம்பி ஹரிகிருஷ்ணனை அண்ணன் கோதண்டன் மற்றும் அவருடைய மகன்கள் கோவிந்தராஜ், பொன்னம்பலம் மூவரும் சேர்ந்து ஹரிகிருஷ்ணனை கையில் இருந்த ஆயுதங்களை கொண்டு தாக்கியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த ஹரிகிருஷ்ணனை மீட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த ஹரிகிருஷ்ணன் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த செய்யூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மூவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.